ஐக்கிய அரபு அமீரக துபாயில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் ஸ்பிரெட் ஸ்மைல் சார்பாக மகளிர் தினம் அதன் நிறுவனர் மக்கள் ஆர்ஜே சாரா தலைமையில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது இந்நிகழ்வில் அமீரகம் மற்றும் உலகளவில் பிரபலமான மற்றும் தனித்திறமை உள்ள பெண்கள் மற்றும் குழந்தைகள் வரவழைத்து மேடையில் ஏற்றி அவர்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி அவர்கள் அனைவருக்கும் நிறுவனர் மக்கள் ஆர்ஜே சாரா சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார் மேலும் இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக தமிழ் லேடிஸ் அசோசியேஷன் தலைவி சக்தி சோனாராம் அமீரகத்தைச் சேர்ந்த ஊடக பிரபலம் மோனா சுலைமான் தமிழக குரல் புதுகை ஸ்டார் தொலைக்காட்சி கேப்டன் தொலைக்காட்சி வளைகுடா முதலும் நெறியாளர் கமல் கேவியல் அமீரக தமிழ் தலைவி தமிழ்ச்சங்கத் தலைவி ஷீலு வாப்பா பிரியாணி இயக்குனர் குடு ஷரீப் முக்தார் இடி டெக் நிறுவனர் மற்றும் இன்ஸ்டா பிரபலம் ஆயிஷா ஷேக் தினக்குரல் நாளிதழ் மற்றும் வணக்கம் பாரதம் வார இதழ் வளைகுடா தலைமை நிருபர் நஜி மரிகா தியா கோல்டன் டைமண்ட்ஸ் நிறுவன இயக்குனர் ரீஷ்மா தமிழ் ஹார்வெஸ்ட் நிறுவனர் தமிழ் டோக்கியோ தமிழ் சங்கம் ஹரிநாராயணன் தொழிலதிபர் விமல் ஏரோலிங்க் நிறுவனர் மோகனா நக்லா ராஷிம் ரெஸ்கேர் நிறுவனம் ரம்ஜத் ஷேக் உள்ளிட்ட பல முக்கிய பிரபலங்கள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் அமீரகம் மற்றும் உலகளவில் சோஷியல் பொது மற்றும் ஊடகவியல் பிரபலமாக இருப்பவர்களுக்கும் குடும்ப பெண்களுக்கும் சிறந்த இன்ஸ்டா பிரபலம் விருதும் பெண்களுக்கான ஸ்மைல்ஸ் சிறந்த தாய் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது மேலும் இந்நிகழ்வில் ஆசியா புக் சாதனை பாடகர் விக்னேஷ் பாடல் மற்றும் பாடகி ஜனனி மற்றும் அவர் மகனோடு இணைந்து ஆடிய நடனம் சுகன்யாவின் நடனம் நிஷா தீசாய் மற்றும் அவர் மகன் நடனம் மாணவி மஹீராவின் நடனம் ஆகியோரின் நிகழ்ச்சிகள் பலரின் வரவேற்பை பெற்றது நிகழ்ச்சியின் போது ஸ்மைல்ஸ் நிறுவனர் மக்கள் ஆர்ஜே சாரா தன்னம்பிக்கையோடு நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி நிறைவாக அனைவருக்கும் இரவு விருந்து கொடுத்து நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் பார்வையாளர்கள் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது